வணக்கம் நண்பர்களே. நம்ம பூமியில் ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதன் கட்டுப்படுத்தி வருகிறான். நகரங்கள், கார்கள், தொழிற்சாலைகள், மின்சாரம். ஆனா ஒரு நாள் மனிதர்கள் திடீரென்று மறைந்துவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? வாங்க பார்க்கலாம், மனிதர்கள் இல்லாத பூமி எப்படி இருக்கும் என்று. முதல் 24 மணி நேரம். மனிதர்கள் மறைந்த 24 மணி நேரத்திலேயே நகரங்கள் அமைதியாகிவிடும். மின் நிலையங்கள் வேலை செய்யாமல் போகும். விளக்குகள் அணைந்து இருட்டு மூடும். கார்கள், ரயில்கள், விமானங்கள் எல்லாம் இடத்திலேயே நின்றுவிடும். பூமி தன்னுடைய இயற்கை அமைதியை மீண்டும் பெற ஆரம்பிக்கும். சில நாட்களில் இயற்கை மாற்றம். சில நாட்களில் காடிகள் நகரங்களை தாக்கத் தொடங்கும். செடிகள் சாலைகளில், கட்டிடங்களின் சுவர்களில் வளர்ந்து பிடித்துவிடும். மிருகங்கள், நாய், பூனை, பறவைகள் தங்கள் வழியில் பிழைத்துக் கொள்ள முயலும். சில மிருகங்கள் வனத்திற்கு திரும்பவும், சில நகரங்களில் வாழ்வதற்கு தன்னை மாற்றிக்கொள்வது போல நடக்கும். சில மாதங்களில் இயற்கை மீட்பு. மனிதர்கள் இல்லாத சில மாதங்களிலேயே மழை, காற்று, வெயில் எல்லாமே மனிதர்கள் கட்டிய சுவர்களை உடைத்து இயற்கையை மீண்டும் ஆளும். கட்டிடங்கள் மெதுவாக முறியத் தொடங்கும். நகரங்கள் பச்சை வனங்களாக மாற ஆரம்பிக்கும். பூமி ஒரு மெல்லிய மூச்சு விடும் மாதிரி மீண்டும் உயிர் பெறும். சில ஆண்டுகளில் பூமியின் பரிணாமம். 20 முதல் 50 ஆண்டுகளுக்குள் விலங்குகள் நகரங்களில் ராஜ்யம் நடத்தும். பறவைகள் கட்டிடங்களில் கூடு அமைக்கும். யானைகள் சாலைகளில் நடக்கும். பூமி மீண்டும் இயற்கையாக மாறும். காடு, நதி, விலங்குகள் அனைத்தும் தங்கள் இடத்தை மீண்டும் பிடிக்கும். அதே நேரத்தில் மனிதர்களின் நினைவுகள், அதாவது சில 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 சிலைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், செயற்கைக்கோள்கள் மட்டும் மிச்சமாக இருக்கும். 1000 ஆண்டுகளுக்குப் பிறகு மனிதர்களின் அடையாளம் பெரும்பாலும் அழிந்துவிடும். நியூயார்க், டோக்கியோ, சென்னை எல்லாம் இயற்கையின் ஒரு பகுதியாகிவிடும். மிக சில கல் கட்டிடங்களும் விண்கலன்களும் தான் மனிதர்கள் ஒரு காலத்தில் இருந்தார்கள் என்பதை நினைவூட்டும். மனிதர்கள் இல்லாமலே பூமி வாழ முடியும். ஆனா பூமி இல்லாமலே மனிதன் வாழ முடியாது. நம்முடைய இயற்கையை பாதுகாப்பது நம்மை பாதுகாப்பதற்கே சமம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய சுவாரஸ்யமான உண்மையுடன் சந்திப்போம்.